இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோருக்கு சீவன் சிவமாகும், கள்ளப்புலன் ஐந்துங்கால மணிவிளக்கு அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். நமது உள்ளம்தான் இறைவன் குடியிருக்கும் கருவறை. சதையாலும் பல்வேறு எலும்புகளாலும் கட்டப்பட்ட உடல்தான் கருவறையை சுற்றி அமைந்த ஆலயம். நமது வாய்தான் கோபுர வாசல். ஞான நூல்களை கற்றுத்தேறிய அடியவர்களுக்கு உயிர்தான் ஆன்மா, அதாவது sivalingam ஆகும். நம் மனதை தவறான வழியில் செலுத்தும் ஐம்புலன்கள்தான் இந்த அழகிய கோயிலில் எரியும் ஒளி விளக்குகளாகும். இதுதான் இப்பாடலின் விளக்கம். இதை மேலும் விளக்கமாக பார்ப்போம். வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல் அப்படின்னு திருமூலர் ஐயா எதை சொல்கிறாருன்னா, வாயால் இறைவனின் திருநாமத்தை இடைவிடாது ஓதும் அடியவர்களின் உள்ளத்தில் இறைவன் இருக்கிறான். வாசலின் வழியாகத்தானே வீட்டிற்கு செல்ல வேண்டும், அதுதானே முறை. இறைவனும் அடியவர்களின் வாய் வழியே சென்றுதான் அவர்களின் இதயத்தில் அமர்கிறான் என்பது பொருள். அதாவது எப்படின்னா, இறைவனோட திருநாமம் என்ன? ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அது மாதிரி இறைவனோட திருநாமம் நிறையா இருக்குது. அந்த திருநாமத்தை ஏதாவது ஒரு திருநாமத்தை நம்ம வாயால் உச்சரிக்கிறோம். உச்சரிக்கிறதுனால என் மனம் என்னாகுது? இறைவனோட ஒன்று சேர முயற்சிக்குது. அதை தான் இங்கே வந்து திருமூலர் ஐயா வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல் அப்படின்னு சொல்ல வர்றாரு. உங்களுக்கு புரியுதா? ஓம் நமசிவாயன்னு நம்ம சொன்னோம்னா, இறைவனோட தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா மனம் வந்து இறைவனோட ஒன்று சேர முயற்சிக்கும். அதை தான் இவர் திருமூலர் ஐயா சொல்கிறார். தெள்ளத் தெளிந்தோருக்கு சீவன் சிவமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னன்னு பார்ப்போம். முற்றும் துறந்த யானிகள் ஞான நூல்களை கற்றறிந்து தவ ஒழுக்கத்தில் மேம்பட்ட துறவிகள் போன்றோர் தெள்ளத் தெளிந்த பெருமக்கள் ஆவார். அதாவது தவ ஒழுக்கத்தில் வந்து மேம்பட்ட துறவிகள் அதுதான் வந்து தெள்ளத் தெளிந்த பெருமக்கள் ஆவார் அப்படின்னு இப்பாடலில் திருமூலர் ஐயா சொல்கிறாரு. இவர்களோட ஆன்மா தான் sivalingam ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு.
இது இப்பாடலின் விளக்கமாகும். உள்ளத்தை பற்றி நான் ஒன்று சொல்கிறேன். இது இப்பாடலில் இல்லை, இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன். உள்ளம் எவ்வளோ பெரிய முக்கியமானதுன்ட்டு. அது இந்த கதை வந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது பூசலார் என்னும் நாயனார் இறைவனுக்கு வந்து கோயில் கட்ட விரும்பினார். ஆனால் அவர்கிட்ட கோயில் கட்டுவதற்கு பொருட்களோ பணமோ எதுவுமே இல்லை. அப்போ அவர் வந்து கலங்கலை. உடனே அவர் என்ன பண்ணார்னா, தவத்தில் அமர்ந்து சிவபெருமானுக்கு தம் உள்ளத்திலேயே இனிய கோயிலை வந்து கட்டினார்.
நாளைய பதிவில் வேற ஒரு திருமூலர் சித்தர் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.